கூலி படத்தோட இது கேப்டன் பிரபாகரன்.
கூலி பக்கத்துலேயே நிற்க முடியாது. கேப்டன் பிரபாகரன் வந்து இப்போ வந்த புது படம் ரிலீஸ் ஆன படத்துல இந்த படம் தான் பெஸ்ட்டான படம். அழகான படம், தரமான படம்.
ஆமாம்.
கூலி படத்துக்கு போட்டியா கேப்டன் பிரபாகரன் வந்திருக்குன்றாங்க, எப்படியா இருக்கு?
அது உண்மையே தான். கூலி வசூல் வந்து கேப்டன் பிரபாகரன் வசூல். கூலியை விட கேப்டன் பிரபாகரன் வந்து அதிகமான கூட்டம்.
சரியா, படம் நல்லா இருக்காயா? நீங்க பழைய படத்துக்கு இப்ப பார்த்ததுக்கு நல்லா வித்தியாசம் இருக்கா?
நல்ல எனக்கு நல்லா இருக்கு. இன்னும் மீண்டும் மீண்டும் பார்க்கணும் போல தான் இருக்கு. நல்லா படம் நல்லா இருக்கு. இன்னும் இந்த படம் வெற்றி ஆகும், இன்னும் ஓடும், இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் மக்கள், நான் லேடிஸ், நான் வந்து எனக்கும் வயசு 45 வயசு ஆச்சு. காலேஜ் பிள்ளைங்க பார்த்ததெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. இப்போ லேடிஸ் கூட அந்த படத்தை உட்காந்து பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் பிரபாகரன் அவ்வளோ தெளிவாக இருக்குது. பிரிண்ட் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு.
இப்ப அனிருத்துக்கு ஒரு மியூசிக் அடிக்கிறாரு, அதே இப்ப கூலிக்கு அடிச்சிருக்காரு. இப்ப இளையராஜா வந்து கேப்டன் பிரபாகரன் ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல ஓடுது.
இன்னும் கூலியே நான் பார்க்கல, கூலியே பார்க்கல. கேப்டன் படம் பார்க்க தான் நீங்க வந்தோம் முதல்ல. கூலி படம் சூப்பரா இருக்கலாம், பார்க்கலாம் கண்டிப்பா.
படம் எப்படி பாருங்க?
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.